வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. படை மாட்சி அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள், தார் தாங்கி செல்வது தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. இந்த குறளுக்கு ரெண்டு வகையான, ஒரே ஒரு வார்த்தையை ரெண்டு வகையாக ரீட் பண்ணுறது மூலமாக ரெண்டு வகையான ரீடிங் கொடுக்க முடியும். ஒரு ரீடிங் தார்ங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, தார்ங்கிற வார்த்தை வந்து பல வகையான படைகள், ஒரு ஒரு படை அமைப்பில் பல வகையான படைகள் உண்டு. அதில் காலாட்படை, குதிரைப்படை, ஒரு படை சொல்கிறோம் இல்லையா, அதில் தூசி படைன்னு ஒரு படை சொல்கிறாங்க. பழைய போர் அமைப்பில் வியூகங்களில் தூசி படைன்னு ஒரு வியூகம் இருக்குது. அது வந்து புழுதியை கிளப்பி கொண்டு முன்னாடி வரக்கூடிய முன்னணி சேனை, முதல்ல வந்து தாக்கக்கூடிய ஒரு ஒரு போரில் முதல்ல வந்து தாக்கக்கூடிய அந்த சேனைக்கு பேர் தார் அப்படின்னு சொல்லி. இப்போ அதை சேனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா தார் தாங்கி செல்வது, அதாவது முன்னாடி வந்து முதல் அடி கொடுக்கக்கூடிய அந்த தானையுடைய அடியை தாங்கி உரத்தோடு ஒரு படை முன்னேறி செல்வது என்பது தலைவந்த தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து, அதாவது தன்னுடைய தலைவர்களிடம் அதற்கு அடுத்தால் சென்று தாக்குவதற்கான வியூகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையினால் தன்னுடைய தலைமையின் வியூகத்தை நம்பக்கூடிய ஒரு படை இருக்கு இல்லையா, அந்த படை வந்து தார் தாண்டி சென்று தாக்கும், முன்னாடி ஒரு முதல் அடியிலேயே பின்வாங்காது, அதை தாண்டி சென்று தாக்கும்னு சொல்றார். இது வந்து பரிமேலழகர் அவருடைய உரையில அதுலேயும் இருக்கு, மணக்குடவர் உரையிலையும் இந்த தார் என்பது தூசி படைன்னு சொல்லி இருக்கலாம். இது நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான். பட் தார் என்பதற்கு இன்னொரு பொருள் வந்து நம்ம மாலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓப்பன்னா எண்டடாக வர போடக்கூடிய மாலைக்கு பேர் தார். நம்ம பெருமாள் போட்டிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாலைக்கு பேர் தார் அப்படின்னு சொல்லி. தார் வந்து ஆண்கள் அணியக்கூடிய மாலை தார். பெண்கள் மாலையே வந்து பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கு வந்து ஓப்பன் எண்டட் மாலை தான், அதுதான் நம்முடைய ட்ரெடிஷனில் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த தார் தாங்கி செல்வது, ஸோ அந்த மாலை அணிந்த ஒரு தலைவன் இருக்கல, அவன் முன்னாடி சென்று அந்த போவது என்பது தானை தலை வந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. ஒரு ஒரு லீடர்ஸ் எல்லாம் ஒரு வார்க்கு போகிற லீடர்ஸில் இவ்வளவு டெக்கரேட்டடாக போகிறாங்களே, ஏன் டெக்கரேட்டடாக போகிறாங்க அப்படின்னு கேட்டால், அவர்கள் அவர்களுடைய டெக் அவர்கள் அவர்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த மரியாதைக்கு பின்னாடி அவர்கள் கொண்டு வரக்கூடிய வியூகம் இருக்குது அப்படின்னு சொல்லி. நிறைய நேரங்கள் இன்றைக்கி கூட நம்ம ஒரு கம்பெனியில் ஒரு ஜாப் இது பண்ணும்போது ஒரு ஒரு சிஇஓஸோட சேலரி எல்லாம் பார்த்தா இத்தனை மில்லியன் டாலர்ஸ், அவ்வளோ இவ்வளோ ஏன் இவங்களுக்கு இவங்களுக்கு ஏன் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அவங்களும் ஒரு ஹியூமன் தானே, அவங்களுக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தானே இருக்குது அப்படி. ஆனால் value addition is more important. நீ நீ எந்த எந்த அளவிற்கு உன்னுடைய ஒரு சின்ன மூவ் வந்து எவ்வளவு பேருடைய வாழ்க்கையை மாற்றும், எவ்வளோ பேருடைய விஷனை மாற்றும் அப்படின்னா அந்த வேல்யூ அடிஷனை கொண்டு வர்ற நீ பெரிய டெக்கரேட்டட் தலைவன் தான். ஸோ ஒரு போரில் வந்து தலைவருடைய ஒரு தலைவர்களுடைய மரியாதை என்பது அவர்களுடைய வியூகத்தால் அவர்களுக்கு கொடுக்க, வியூக அறிவால் அவர்கள் அவர்கள் கொண்டு வரக்கூடிய மர மர வீரம் மட்டுமல்ல, வியூகத்திற்கும் சேர்த்து அளிக்கப்படுவது. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த குறள் பேசுது அப்படின்னு தோணுது. தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் அண்மை அறிந்து. அப்போது ஒவ்வொரு மூலையும் ஒரு ஸ்டா அந்த ஸ்டா அந்த பின்னாடி இருக்கிற ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்டேஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அந் அந்த இம்பார்ட்டன்ஸை நம்ம கொடுக்குறோமா நம்மளை கேள்வி கேட்டுக்கிறதுக்கான குறள்னு தோணுது. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.